Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் பிஏபி வாய்க்கால் ஒட்டி 1.5 ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வந்திருக்குங்க. பூமியோட ஜலமுனையில் பிஏபி வாய்க்காலும் போதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் தண்ணி வருங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வருங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் சுற்றியுமே 4 சைடுமே பாருங்கள், வீடியோலேயே காட்டுறேன். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்டில் மூங்கில் தொழுவுங்கிற லொக்கேஷன்லாம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றி லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியுங்க, என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 120 தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே காப்புக்கு வந்துருச்சுங்க. எல்லாமே தேங்காய் வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரா எம்டி லேண்டு என்ன விலைக்கு சேல் ஆகுமோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஒரு கிணறு, சர்வீஸு, போர் எல்லாமே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி இருக்குங்க. இந்த மாதிரி தெளிவான இடம் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 58 லட்சம் கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 2 ஏக்கரா இருந்துச்சுங்க. எம்டி லேண்டுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 56 லட்சத்துக்கு சேல் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மி தானுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. 8526429040 8526429040. Thank you.